Welcome to Tamil கணிதன். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா பர்சன்டேஜ், தனி வட்டி, compound interest and time and work இந்த டாப்பிக்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா குழாய் கணக்கு தான். சரி, நம்ம டைம் அண்ட் ஒர்க் நம்ம மாடலை பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாடல் பேஸ் பண்ணி தான் இதுலேயும் அதே ஷார்ட்கட் தான் நம்ம போட போகிறோம். சரி, அதனால் டைம் அண்ட் ஒர்க் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்க் வச்சுருக்கேன். மூணு பார்ட்டை நம்ம போட்டிருக்கோம். மூணு பார்ட்டோட லிங்க் நான் கீழே வச்சுருக்கேன். அதை ப்ளே பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அதேமாதிரி ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. மற்ற பாடங்கள் நீங்கள் நல்லா படித்தாலே போதும். மேக்ஸில் ஃபுல் மார்க் எடுக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு. நீங்கள் ரெகுலராக மட்டும் நோட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். சரியா, கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்கள், ஏபி என்ற இரண்டு குழாய்கள் ஒரு தொட்டியை முறையே இருபது கமா முப்பது நிமிடங்களில் நிரப்புகின்றன. தொட்டி காலியாக இருந்து இரண்டு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரமாகும் அப்படின்றாங்க. சரியா? சரி, ஓகே. இப்போ ஏன்ற குழாய் எவ்வளோ நேரத்தில் ஃபில் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இருபது நிமிஷத்தில் ஃபில் பண்ணுது. பின்ற குழாய் முப்பது நிமிடத்தில் ஃபில் பண்ணுது. ஓகேவா? சரி, ஓகே. அப்போ நான் ரெண்டு குழாயும் ஒரே நேரத்தில் திறந்து விட்டா அந்த தொட்டி எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றாங்க. சரியா? அந்த தொட்டி நிரம்புறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுன்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த தொட்டியோட கொள்ளளவை நம்ம பார்க்கணும். சரியா? அந்த தொட்டியில் எவ்வளோ லிட்டர் தண்ணி நிரம்புனா அந்த தொட்டி நிரம்பிடும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ கொள்ளளவு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த நிமிடங்களுக்கு எல்சிஎம் எடுத்துருவோம். ஓகேவா? ஸோ எல்சிஎம் எடுக்கிறது பார்த்தது நம்ம சொல்லிடணும், இதுதான் அதனுடைய எல்சிஎம் அப்படின்னு. அதாவது இருபது லிட்டர் இது சரி, இருபது நிமிடம், இது முப்பது நிமிடமா? இதில் பெரிய நம்பர் என்னன்னு பாருங்க, முப்பது தான் பெரிய நம்பர். இந்த முப்பது இன்னும் மற்றொரு நம்பரால் வகுப்படுமான்னு பாருங்க. அதாவது மற்றொரு நம்பர் என்ன, இருபது. இந்த இருபதால் வகுப்படுமான்னு பாருங்க, வகுப்படாது. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பெரிய நம்பரோட அடுத்த மடங்கு என்ன, அறுபது. அறுபது இருபதால் வகுப்படுமான்னு பாருங்க, வகுப்படும். அப்போ அறுபது தான் இதனுடைய எல்சிஎம். அப்போ அந்த தொட்டியில அறுபது லிட்டர் தண்ணி ஃபில் பண்ணோம்னா நிரம்பிடும். ஓகேவா? ஓகே. ஏன்ற குழாய் இருபது நிமிடத்துல இந்த அறுபது லிட்டர் ஃபில் பண்ணுதுன்னா ஒரு நிமிடத்திற்கு மூணு மூணு லிட்டரா போட்டுக்கணுமா? ஏன்னா இருபது மூணு அறுபது. ஏன்னா இருபது நிமிஷத்துல அறுபது லிட்டர் ஃபில் பண்ணணும்னா ஒரு நிமிடத்திற்கு மூணு லிட்டர் நம்ம ஃபில் பண்ணணும். அதே மாதிரி பாருங்க, பின்ற குழாய் முப்பது நிமிடத்துல இந்த அறுபது லிட்டர் ஃபில் பண்ணுதுன்னா ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்டரா ஃபில் பண்ணணும். ஏன்னா முப்பது ரெண்டு அறுபது. ஓகே, இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்ற குழாய் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை, மூணு லிட்டரா ஃபில் பண்ணும். பின்ற குழாய் இரண்டு இரண்டு லிட்டரா ஃபில் பண்ணும். இப்போ இந்த இரண்டு குழாயிலும் ஒரே நேரத்தில் திறந்து வரேன்னு வச்சுக்கோங்களேன். ஏவும் பிஏயும் ஏயையும் பிஏ ஒரே நேரத்தில் திறந்து விட்டா ஒரு நிமிடத்திற்கு எத்தனை லிட்டர் ஃபில் பண்ணும்? இது மூணு லிட்டர், இது ஒரு ரெண்டு லிட்டர், மொத்தம் அஞ்சு லிட்டர் ஃபில் பண்ணணுமா? கரெக்ட் தானே? ஓகே. அப்போ ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு குழாயும் சேர்ந்து அஞ்சு லிட்டர் ஃபில் பண்ணுச்சுன்னா மொத்த லிட்டர் எவ்வளவு? அறுபது லிட்டர். அப்போ அஞ்சு அஞ்சு லிட்டரா ஃபில் பண்ணுச்சுன்னா பன்னெண்டு நிமிடத்துல அந்த தொட்டி நிரம்பிடுமா? ஆமா தானே? அப்படி இல்லைன்னா ஏ பிளஸ் பி தானே வேணும். ஏயும் பியும் இந்த ஃபில் பண்ண போது எத்தனை லிட்டர்? அறுபது லிட்டர் ஃபில் பண்ண வேண்டியது மேலே இருக்கணும். Divided by A plus B தான் கேட்டுருக்காங்க. ஏ ஏ பிளஸ் பியோட ஒரு நிமிட அளவு அளவு அஞ்சு லிட்டர். ஸோ அந்த அஞ்சு நம்ம கீழே போட்டுடணும். இது நம்ம அடிச்சா போதும். ஓகே பாருங்க, ஒரு அஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு இருக்குது. அப்போ பன்னெண்டு நிமிடத்துல இந்த தொட்டியை நிரப்பிடும். சரி, இது பேசிக் கொஸ்டின். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம அடுத்தடுத்த மாடல்ஸ் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சரி பாருங்களேன், செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, இதில் பாருங்க, ஏன்ற ஏன்ற குழாயை சரி ஏன்ற குழாயைன்னு போட்டிருக்கு. ஏன்ற ஏன்ற குழாய் தொட்டியை பன்னெண்டு சாரி சாரி ஏன்ற குழாய் தொட்டியை பதினைந்து நிமிடங்களில் நிரப்பும். பி என்ற குழாய் அந்த தொட்டியை இருபது நிமிடங்களில் காலி செய்யும் அப்படின்றாங்க. ஓகேவா, நல்லா புரிஞ்சுங்க. போன சம்ல ரெண்டுமே நிரப்புற குழாய் இருந்துச்சு. இதுல ஏன்ற குழாய் நிரப்புற குழாய், பின்ற குழாய் என்னது? காலி செய்யும் குழாய். ஓகேவா, ஓகே. அடுத்து என்ன சொல்றாங்க, இரண்டு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் என்ன அப்படின்றாங்க. ஓகேவா, ரெண்டு குழாய் ஒரே நேரத்தில் திறந்துட்டா தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்கறாங்க. ஓகே, கவனிங்க. ஏன்ற குழாய் பதினைந்து நிமிடத்தில் நிரப்ப நிரப்பும், கரெக்ட் தானே? ஏன்ற குழாய் பதினைஞ்சு நிமிஷத்துல நிரப்பும், பீன்ற குழாய் இருபது நிமிடத்துல காலி செய்யும். அப்போ அந்த தொட்டியோட கொள்ளளவு நம்ம கண்டுபிடிக்கலாமா? கொள்ளளவு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொல்றீங்க, இந்த பதினஞ்சுக்கும் இருபதுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். ஸோ எல்சிஎம்க்கு ஷார்ட்கட் என்ன, பெரிய நம்பர் என்ன இருபது, இருபது பதினஞ்சால் வகுப்படுமா? வகுப்படாது. அப்போ இருபதோட அடுத்த மடங்குன்னா நாற்பது வகுப்படாது. அதுக்கடுத்து அறுபது வகுப்படும். கிளியரா? ஓகே, பாருங்க, இந்த மொத்தம் அறுபது லிட்டர் ஃபில் பண்ணா அந்த தொட்டி நிரம்பிடும். இந்த அறுபது லிட்டர் ஃபில் பண்றதுக்கு ஏவுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? பதினைந்து நிமிடம் ஆகுது. அப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுன்னா ஒரு நிமிடத்துக்கு நாலு நாலு லிட்டரா ஃபில் பண்ணிக்குமா? ஆமா தானே, பதினஞ்சுனா அறுபது. கிளியரா? ஒரு நிமிடத்துக்கு நாலு நாலு லிட்டர் ஃபில் பண்ணிக்கும். ஓகே, பின்ற குழாய் வந்து தொட்டியை காலி செய்யும் குழாய். ஸோ அதனால அதுக்கு என்ன பண்ணிக்கிறேன், நான் மைனஸ் நான் போட்டுக்கிறேன், மைனஸ் பி அப்படின்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? இருபது நிமிடத்துல காலி பண்ணுதுன்னா ஒரு நிமிடத்திற்கு மூணு மூணு லிட்டர் தான் தண்ணீரா வெளியேற்றணுமா? கரெக்ட் தானே? அறுபது லிட்டர் வெளியேற்றணும்னா என்ன பண்ணணும், ஒரு நிமிஷத்துக்கு மூணு மூணு லிட்டரா தண்ணீரை வெளியேற்றிருக்கணும். ஸோ வெளியேற்றணுன்றதால அதுக்கு என்ன பண்றேன், மைனஸ் மூணு. ஏன்னா மூணு லிட்டர் வெளியேற்றணும், அதனால வெளியேற்றணும்னா என்ன பண்றேன், மைனஸ் மூணு போட்டுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு குழாய் ஒரே நேரத்தில் திறந்து விட போறோம். ஒரு குழாய் நிரப்புது, ஒரு குழாய் என்ன அது நீரை வெளியேற்றுது. இப்போ ஏன்ற குழாய் நிரப்பும், பின்ற குழாய் நீரை வெளியேற்றும். அப்போ மைனஸ் பி. ஓகேவா? ஓகே, இப்போ நல்லா கவனிங்க, ஏன்ற குழாய் நாலு லிட்டர் தண்ணி போடும், சரியா? அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் திறந்து விடும் பொழுது பின்ற குழாய் மூணு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றிடும். ஆமா தானே? நாலு லிட்டர் தண்ணி போடும்பொழுது இது மூணு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றிடும். அப்போ ஒரு நிமிடத்துக்கு எத்தனை, ஒரு லிட்டர் தண்ணீர் தான் அதில் பேலன்ஸ் இருக்கும். ஓகேவா? எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரப்புனா அது நிரம்பிடும்? அறுபது லிட்டர் தண்ணீர் நிரப்பணும். ஆனால் ஒரு நிமிடத்திற்கு ஒரு லிட்டர் தான் நிரப்ப முடியுது. அப்போ ஒரு நிமிடத்துக்கு ஒவ்வொரு நிமிடத்துக்கு ஒரு ஒரு லிட்டரா தண்ணீர் நிரம்பியிருக்கும். அப்போ அறுபது லிட்டர் நிரப்பணும்னா அறுபது நிமிடம் ஆயிருக்குமா? ஆமா தானே? அப்படி இல்லைன்னா ஏ மைனஸ் பி தான் நம்மளுக்கு தேவை. ஓகே தானே? ஏ மைனஸ் பி தான் நம்மளுக்கு தேவை. வெயிட், ஏ மைனஸ் பி தான் தேவை. அப்போ அறுபது லிட்டர் மொத்தம், இதுல ஒரு நிமிடத்துக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி ஃபில் ஃபில் ஆகுது? ஒரு லிட்டர் தண்ணி ஃபில் ஆகுது. அப்போ அறுபது நிமிடம். இந்த அறுபது நிமிடத்தை எப்படி சொல்லிக்கலாம்? ஒன் ஹவர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. ஸோ அடுத்த வருஷம் பாருங்களேன். இதில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு மூணு குழாய் வருது. என்னன்னா ஏபிசின்ற மூணு குழாய் இருக்கு. பாருங்க, ஒரு தொட்டியை ஏ கமா பி என்ற இரண்டு குழாய்கள் தனித்தனியே முறையே இருபது கமா முப்பது நிமிடங்களில் நிரப்புகின்றன. சி என்ற குழாய் நீர் நிரம்பிய தொட்டியை பதினைந்து நிமிடங்களில் காலி செய்யும். இம்மூன்று குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் என்ன அப்படின்றாங்க. ஓகேவா? பாருங்க, ஏயும் பியும் என்ன ஆகும்? நிரப்பும். அதே நேரத்தில் சின்ற குழாய் என்ன ஆகும்? அந்த தொட்டி நீரை வெளியேற்றும். அப்படின்னா இந்த மூணு குழாயும் ஒரே நேரத்தில் திறந்தோம்னா தொட்டி எவ்வளவு நேரத்தில் ஃபில் ஆகுன்றாங்க.
இப்போ இதுக்கு மூணுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்துக்கலாமா? பாருங்க, ஏ வந்து பத்து, பி வந்து இருபது, சி வந்து பதினஞ்சு. ஸோ வெளியேற்று குழாய்ன்றதால என்ன பண்றோம்? மைனஸ் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு எல்சிஎம் பார்த்தோன்னா பெரிய நம்பர் என்னன்னு பாருங்க, இருபது. இருபது பத்தால வகுப்படும், ஆனா பதினஞ்சால வகுப்படாது. ரெண்டு நம்பராலையும் வகுப்படாதான் அது எல்சிஎம், கரெக்டா? அடுத்த மடங்கு பார்த்தோன்னா நாற்பது. நாற்பது பத்தால வகுப்படும், ஆனால் பதினஞ்சால வகுப்படாது. அடுத்து பார்த்தா அறுபது. அறுபது பத்தாலையும் வகுப்படும், பதினஞ்சாலையும் வகுப்படும். அப்போ அந்த தொட்டியோட கொள்ளளவு அளவு அறுபது லிட்டர் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம், கரெக்டா? சரி, ஓகே. இப்போ ஏன்ற குழாய் ஒரு நிமிடத்திற்கு சரி எத்தனை நிமிடத்தில் நிரப்புது? பத்து நிமிடத்தில் நிரப்புது அப்படின்னா அறுபது லிட்டர் நிரப்ப பத்து இன்ட்டு ஆறு எழுபது அறுபது. அப்போ ஒரு நிமிடத்திற்கு ஆறு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணியிருக்கோம், கரெக்டா? பீன்ற குழாய் அதே அறுபது லிட்டரா இருபது நிமிடத்தில் நிரப்புது அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு மூணு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணியிருக்கணும், கரெக்டா? ஓகே. சீன்ற குழாய் அறுபது லிட்டர் தண்ணீரை வெளியேற்றுது எத்தனை நிமிஷத்துல? பதினைந்து நிமிடத்துல. அப்போ எத்தனை பதினஞ்சு அறுபது? நாலு பதினஞ்சு அறுபது. அப்போ ஒரு நிமிடத்துக்கு நாலு நாலு லிட்டர் தண்ணீரா தண்ணீரா வெளியேற்றிருக்கும். அப்போ அது வெளியேற்றும் அப்படின்றதால நான் என்ன பண்றேன், அந்த இதுக்கு மைனஸ் நான் போட்டுக்கிறேன், ஓகேவா? இப்போ இந்த மூணு குழாய் ஒரே நேரத்தில் திறந்தா அந்த தொட்டி நேரம் எவ்வளவு நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகுன்றாங்க. ஏவும் பியும் நிரப்புது, சீன்ற குழாய் தண்ணீரை வெளியேற்றிட்டே இருக்கு. அப்போ மூணு குழாய் ஒரே நேரத்தில் திறந்து விட போறாங்க. A plus B wait A plus B minus C, correct தானே? ஏன்னா சீன்ற குழாய் நீரை வெளியேற்றும். ஏ ஒரு நிமிடத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரப்போம்? ஆறு லிட்டர் தண்ணீர் நிரப்போம். பின்ற குழாய் ஒரு நிமிடத்திற்கு மூணு லிட்டர் தண்ணீரை நிரப்போம். சீன்ற குழாய் ஒரு நிமிடத்துக்கு எத்தனை? நாலு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றும், மைனஸ் நாலு. ஓகேவா? கிளியரா புரியுதா? இப்போ பாருங்க, மொத்தம் ஒரு நிமிடத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரப்பும் நம்ம கண்டுபிடிச்சலாம். பாருங்க, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு நிமிடத்திற்கு மூணு ஒன்பது லிட்டர் தண்ணீரை நிரப்பியிருக்கோம். அதே நேரத்தில் சீன்ற குழாய் நாலு லிட்டர் தண்ணீரை வெளியேற்றுறது. அப்போ ஒரு நிமிடத்திற்கு அஞ்சு லிட்டர் தண்ணீர் தான் அதுல நிரம்பும். கிளியரா புரிஞ்சுதா? ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் நிரம்பும்? அஞ்சு லிட்டர் தண்ணீர் தான் நிரம்பும். ஆனா நம்ம நிரப்ப வேண்டியது எவ்வளவு? அறுபது லிட்டர் தண்ணீர் நிரப்பணும். ஓகேவா? அப்போ ஒவ்வொரு நிமிடத்திற்கு அஞ்சு அஞ்சு லிட்டரா நிரப்பிட்டாங்கன்னா பன்னிரெண்டு நிமிடத்துல இந்த அறுபது லிட்டர் தண்ணீர் நிரம்பிடுமா? அப்படி இல்லைன்னா A plus B minus C. ஓகேவா? நிரப்ப வேண்டியது எவ்வளவு? அறுபது லிட்டர். அறுபது மேல டிவைடட் பை இது மூணு சேர்ந்து ஒரு நிமிடத்துக்கு எத்தனை லிட்டர் நிரப்புது? அஞ்சு லிட்டர் தண்ணீர் நிரப்புது. ஸோ இதை அடிச்சா எவ்வளவு? பன்னிரெண்டு. ஸோ பன்னிரெண்டு நிமிடத்துல இதனாகும் நிரப்பிடும். கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, ஃபோர்த் ஒன் சம் பாருங்களேன். இதில் பாருங்க, ஏபிசி என்ற மூன்று குழாய்கள் முறையே பன்னிரெண்டு, பதினைந்து மற்றும் இருபது நிமிடங்களில் ஒரு தொட்டியை நிரப்பும். குழாய் ஏ ஆனது தொட்டியை தொடர்ச்சியாக நிரப்புகிறது. இதனுடன் சேர்ந்து குழாய் பி முதல் ஒரு நிமிடமும் குழாய் சி அடுத்த ஒரு நிமிடமும் என மாறி மாறி திறக்கப்பட்டால் தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் என்ன அப்படின்றாங்க. இதுல மூன்று குழாயுமே நிரப்புற குழாய் தான். ஏன்ற குழாய் பன்னெண்டு நிமிடத்துல நிரப்பிடும், பின்ற குழாய் பதினஞ்சு நிமிடத்துல நிரப்பிடும், சின்ற குழாய் இருபது நிமிடத்துல நிரப்பிடும். ஆனா அங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன்ற குழாயானது தொட்டியை தொடர்ச்சியாக நிரப்புது அப்படின்றாங்க. அப்போ ஏன்ற குழாயை இந்த இடத்துல அவங்க என்னது க்ளோஸ் பண்ணவே இல்லை, அது ஓப்பனாக தான் இருக்கு. எல்லா டைமே அது ஓப்பனா இருக்கு. இது கூட சேர்ந்து முதல் ஒரு நிமிடத்திற்கு பின்ற குழாயை திறந்து விடுறாங்க. ஓகே, ஓப்பன் பண்ணி விடுறாங்க. அடுத்து பியை க்ளோஸ் பண்ணிட்டு சின்ற குழாயை ஓப்பன் பண்ணிடுறாங்க அடுத்த நிமிடம். ஸோ அதுக்கடுத்து ஏ சியை க்ளோஸ் பண்ணிட்டு பிஏ திறந்து விடுவாங்க. ஸோ அடுத்து பிஏ திற க்ளோஸ் பண்ணிட்டு சிஏ திறந்து விடுவாங்க. இந்த மாதிரி மாறி மாறி திறந்து விடுறாங்க ஏ கூட. ஓகேவா? அப்போ தொட்டி எவ்வளோ நேரத்தில் ஃபில் ஆகும்னு கேட்குறாங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ கவனிங்க, இப்போ இதுக்கு மூணு எல்சிஎம் எடுத்தலாமா? சரி, மூணு எல்சிஎம் அப்போ பார்த்த மாதிரி தான் அறுபது. இது அறுபது லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணால் என்ன நிரம்பிடும். ஓகேவா? ஏன்ற குழாய் பன்னெண்டு நிமிடத்தில் நிரப்புதுன்னா ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு அஞ்சு லிட்டரா போடணும். பின்ற குழாய் பதினஞ்சு நிமிஷத்துல நிரப்புதுன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு நிமிஷத்துக்கு நாலு நாலு லிட்டரா போடணும். சின்ற குழாய் இருபது நிமிடத்தில் நிரப்புதுன்னா ஒரு நிமிஷத்துக்கு மூணு மூணு லிட்டரா போட்டுருவோம். கிளியரா? இது வரைக்கும் ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, ஏ வந்து அந்த தொட்டியை தொடர்ச்சியாக நிரப்புது. இதனோட ஃபர்ஸ்ட் ஒரு நிமிடத்துக்கு யார் வராங்க? பி வராங்க. அப்போ முதல் ஒரு நிமிடத்துக்கு ஏவும் பியும் வந்திருப்பாங்களா? கரெக்டா? ஏவும் பியும் முதல் ஒரு நிமிடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போ ஏ ஏ வந்து பார்த்தோன்னா ஒரு நிமிடத்துக்கு அஞ்சு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணுமா? பின்ற குழாய் ஒரு நிமிடத்துக்கு எத்தனை? நாலு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணுமா? ஓகேவா? அப்போ மொத்தம் இது ரெண்டு சேர்ந்து ஒரு நிமிடத்துக்கு எத்தனை லிட்டர் தண்ணி ஃபில் பண்ணுது? ஒன்பது லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணுதா? இது ரெண்டு சேர்ந்து ஒன்பது லிட்டர் தண்ணி ஃபில் பண்ணுது. எது? முதல் ஒரு நிமிடம். அதுக்கடுத்து யார் வந்திருப்பா? ஏவும் சியும். ஏன்னா பிஏ க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அப்போ ஏ வந்து பார்த்தோன்னா ஒரு நிமிடத்துக்கு அஞ்சு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணியிருக்கோம். சி வந்து பார்த்தோன்னா ஒரு நிமிடத்துக்கு மூணு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டும் சேர்ந்து ஒரு நிமிஷத்துக்கு எட்டு லிட்டர் தண்ணீர் ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து யார் வருவா? ஏபி. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி நிரப்பிட்டே வருது. அடுத்து ஏபி வந்து ஒன்பது லிட்டர் தண்ணி போட்டுப்பாங்க. அடுத்து ஏசி வந்து எட்டு லிட்டர் தண்ணீர் போட்டுப்பாங்க. இப்படி மாறி மாறி திறந்து விடுறாங்க. எப்போ அறுபது லிட்டர் கம்ப்ளீட் ஆகுதோ அதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். கிளியரா பாருங்க, நான் கொடுத்துருக்கேன். முதல் ஒரு நிமிடத்துக்கு ஏபி அவங்க அஞ்சு பிளஸ் நாலு ஒன்பது லிட்டர் தண்ணீர் நிரப்பிருப்பாங்க. ரெண்டாவது நிமிஷம் ஏசி அஞ்சு பிளஸ் மூணு எட்டு லிட்டர். அடுத்து ஏபி ஒன்பது லிட்டர், அடுத்து அஞ்சு லிட்டர், சரி அடுத்து எட்டு லிட்டர், அடுத்து ஏபி ஒன்பது லிட்டர், அடுத்து ஏசி எட்டு லிட்டர், அடுத்து ஏபி ஒன்பது லிட்டர். ஸோ இது வரைக்கும் கூட்டி பார்த்தா நம்மளுக்கு அறுபது லிட்டர் ஃபில் ஆயிடுச்சு. ஃபில் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? ஸ்டாப் பண்ணிடலாம். அப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்கு? முதல் ஒரு நிமிடம், இரண்டாவது நிமிடம், மூன்றாவது நிமிடம், நான்காவது நிமிடம், அஞ்சாவது நிமிடம், ஆறாவது நிமிடம், ஏழாவது நிமிடத்தில் அறுபது லிட்டர் தண்ணீர் நிரம்பிடுது. அப்போ தொட்டி நிரம்ப எவ்வளோ நேரம் ஆகுது? ஏழு நிமிடங்கள். கிளியரா? ஓகே. ஸோ ஓகே ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். இதில் பாருங்க, ஒரு தொட்டியை ஏ கமா பி என்ற இரண்டு குழாய்கள் முறையே பதினாறு கமா இருபத்தி நாலு நிமிடங்களில் நிரப்பும். முதலில் ஏ என்ற குழாய் திறக்கப்பட்டு ஆறு நிமிடங்களுக்கு பிறகு மூடப்படுகிறது. மீதி தொட்டியை பி நிரப்ப ஆகும் நேரம் என்ன அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் ஏவை திறந்து வராங்க, ஆறு நிமிடத்துக்கு பிறகு மூடிட்டு பியை திறந்து வராங்க. ஓகேவா? ஓகே, இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம எழுதிக்கிறோம். ஏ வந்து பதினாறு நிமிடம், பி வந்து இருபத்தி நாலு நிமிடம். இப்போ இது ரெண்டு எல்சிஎம் பார்த்தோன்னா நாற்பத்தெட்டு வருமா? இங்கே இருபத்தெட்டு போட்டுக்கு அதை மாற்றிக்கோங்க, நாற்பத்தெட்டு. ஓகேவா? சரி, ஓகே. எப்படி இருபத்தி நாற்பத்தெட்டுனா இருபத்தி நாலு பெரிய நம்பர், பதினாறால் வகுப்படாது. அப்போ இருபத்தி நாலோட அடுத்த மடங்கு என்ன? நாற்பத்தி எட்டு பதினாறால் வகுப்படும். அப்போ இந்த தொட்டியோட கொள்ளளவு அளவு நாற்பத்தெட்டு லிட்டர். ஓகேவா? ஏன்ற குழாய் பதினைந்து பதிமூணு சாரி பதினாறு நிமிடத்தில் நிரப்புது அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு மூணு மூணு லிட்டரா போட்டுக்கணும். ஏன்னா பதினாறு மூணு அறுபத்தெட்டு. பீன்ற குழாய் இருபத்தி நாலு நிமிடத்தில் நிரப்புதுன்னா ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்டரா போட்டுக்கணுமா? ஏன்னா இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தெட்டு. சரியா? பதினாறு மூணு நாற்பத்தெட்டு, இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தெட்டு. ஓகே, இப்போ கொஸ்டின் என்ன சொல்றாங்கன்னா ஏ என்ற குழாய் முதலில் திறக்கப்படுது. ஓகேவா? ஏ என்ற குழாய் மட்டும் தான் முதல் திறந்து வராங்க. எத்தனை நிமிடத்திற்கு? ஆறு நிமிடத்திற்கு.
ஆனால் ஏன்ற குழாய் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை லிட்டர் தண்ணி போடும்? மூணு லிட்டர் தண்ணீர் நிரப்பும். அப்போ ஒரு நிமிடத்திற்கு மூணு லிட்டர் தண்ணீர் நிரப்புனா ஆறு நிமிடத்திற்கு ஆறு மூணு பதினெட்டு லிட்டர் தண்ணீர் நிரப்பியிருக்கும். மொத்தம் நிரப்ப வேண்டியது எவ்வளவு? நாற்பத்தெட்டு லிட்டர். இந்த நாற்பத்தி எட்டு லிட்டர்ல ஏன்ற குழாய் முதல் ஆறு நிமிடத்துல பதினெட்டு லிட்டர் நிரப்பிருச்சு அப்படின்னா மீதி எத்தனை லிட்டர் இருக்கு? முப்பது லிட்டர் இருக்கு. இந்த முப்பது லிட்டர் யார் நிரப்பணும்? மீதியை பீன்ற குழாய் நிரப்பணும். கரெக்டா? பீன்ற குழாய் நிரப்பணும். எவ்வளவு? முப்பது லிட்டர். ஓகே, பி வந்து பார்த்தோன்னா ஒரு நிமிடத்திற்கு ரெண்டு ரெண்டு லிட்டரா நிரப்போம். அப்போ ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்டரா நிரப்புச்சுன்னா முப்பது லிட்டரை பதினைந்து நிமிடத்தில் நிரப்பிடுமா? ஓகே தானே? பதினஞ்சு ரெண்டு முப்பது அப்படின்னு வரும். கரெக்ட் தானே? பதினைந்து நிமிடத்தில் நிரப்பிடும். கிளியரா புரிஞ்சுதா? அப்போ மீதி தொட்டி எவ்வளோ நேரத்தில் நிரம்பும்? பதினஞ்சு நிமிடம். கிளியரா? சரி, ஓகே. இது வரைக்கும் பார்த்தோன்னா குழாய் கணக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரியா? ஏன்னா குழாய் கணக்கு இதான் கான்செப்ட். எந்த மாடலை கேட்டாலும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி அடிக்க போறீங்க. அதாவது ஒரு ஒரு நாள் மாறி மாறி வேலை செய்தாலும் சரி, நீரை வெளியேற்றும் குழாய் கொடுத்தாலும் சரி, நிமிடங்களுக்கு பிறகு மூடப்படுகிறது அப்படின்னு கொடுத்தாலும் சரி, இதுதான் concept. Easy way, easy short. So அதனால் ரெகுலராக நோட்ஸ் எடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா இருக்கா, கிளாஸ் பிடிச்சிருக்கா, இல்லை பிடிக்கலையா, இல்லை புரியலையா, ஏதாவது ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடணும். ஸோ அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஓகே, நாளை இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.